கனவா மீனை வறுத்து சாப்பிட்றத விட இந்த மாதிரி செமி கிரேவியாக பண்ணி சமைச்சு சாப்பிட்டு பாருங்கள். அந்த டேஸ்ட் அப்படியே நாக்கில் நின்று நடனமாடும். ஒரு சட்டியை காய விட்டு அதில் கொஞ்சம் நல்லெண்ணெயை விட்டு அது காஞ்சதும் கொஞ்சம் கடுகை போட்டு அது கொஞ்சம் வெடித்ததும் கொஞ்சம் ஜீரகத்தை தூவி விட்டு காஞ்ச கருவேப்பிலையை கொஞ்சம் அள்ளி போட்டு ஒரு பத்து செகண்ட் நல்லா வதங்க விட்டு ஒரு புடி உரிச்ச பூண்டை தூக்கி போட்டு மூணு பச்சை மிளகாய் கீறி போட்டு இது இவ்வளோ வதங்கினதும் ஒரு பிடி சின்ன வெங்காயம் தூக்கி போட்டு கொஞ்ச நேரம் நல்லா வதக்கி பொடி பொடியாக நறுக்கின நாலு வெங்காயத்தை அள்ளி போட்டு பொன்னிற அளவுக்கு நல்லா வதங்க விட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு திருப்பி நல்லா கிளறிட்டு பொடி பொடியாக வெட்டி வச்சிருக்க நாலு தக்காளியை நல்லா உள்ளே போட்டு வதக்கிட்டு தேவையான அளவு உப்பு, கொஞ்சம் மஞ்சள் தூள், கொஞ்சம் மிளகாய் தூள், அப்புறம் கொஞ்சம் மல்லித்தூள், கொஞ்சம் கரம் மசாலா இதெல்லாம் சேர்த்து நல்லா திருப்பியும் கிளற ஆரம்பித்து பச்சை வாசனை போனதும் கழுவி வச்சிருக்க கனவாவை உள்ளே கொட்டி மசாலா கலவை கூட நல்லா கலந்து விட்டு தண்ணி வத்துற அளவுக்கு கொதிக்க விட்டு கொத்தமல்லி தலையை தூவி விட்டு எடுத்தால் கனவா கிரேவி ரெடி. ஃபுல் வீடியோ இந்த ஷார்ட்ஸ் கீழே அட்டாச் பண்ணியிருக்கேன். Thank you.